Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் தொடர்கிறது. வைத்தியநாதருடைய அனுபவம் கூர்மையான கேள்விகளாக நின்றது. ஒரு மாத காலம் அங்கு தங்கியிருந்தேன். பாண்டியர் வரும் வழியில் இரு பாதைகளிலும் முள்வேலி வைத்தேன். அந்த முள்வேலிகளை பாதையில் எப்படி திருப்பி வைத்து அடிப்பது என்பதை சொல்லிக் கொடுத்தேன். எல்லைப்புறத்தில் உள்ள அத்தனை பேரும் படைப்பயிற்சி பெற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தேன். பெண்களை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் யார் யார் எந்த பகுதியில் காவல் காக்க வேண்டும் என்று ஒரு விவரம் சொன்னேன். இருபது முறை ஒரு படையெடுப்பு நடந்தால் எப்படி ஓட வேண்டும் என்று தினமும் காலையில் எக்காளமும் முரசும் கொண்டு அவர்களை ஓடிப்போய் அவரவர் இடத்திலே ஆயுதங்களோடு தயாராக இருக்க சொன்னேன். மக்கள் திகைத்து போய் வேடிக்கை பார்த்தார்கள். முழுவதுமாய் பங்கு பெற்றார்கள். தங்கள் கிராமத்தை தங்களால் காத்துக்கொள்ள முடியும் என்று நம்பிக்கை பெற்றார்கள். திருசீரபுரத்திலிருந்து தஞ்சைக்கு இடையே பதினாறு கிராமங்களை தேர்ந்தெடுத்து பதினாறு குதிரை வீரர்களை வைத்திருக்கிறேன். பதினாறு கிராம அதிகாரிகள் குதிரை மாற்று குதிரை ஏறி ஆள் மாற்றி ஆள் படையெடுப்பை தஞ்சைக்கு வந்து செல்வார்கள். திருவல்லத்திற்கு வந்து சொன்னாலும் போதும், அங்கிருந்து ஒரு பெரும் படை கிளம்பி ஒரே நாளில் திருசீரபுரத்தை அடைந்துவிடும். அந்நிய படைகள் வந்தடைந்த மறுநாளில் காலாட்படையும் யானைப்படையும் வந்து நிற்கும். திருசீரபுரத்திலிருந்து மதுரைக்கு போகும் வழியில் படையெடுப்பின் விவரம் பற்றி பலம் பற்றி தகவல் சொல்லவும் ஆட்கள் வைத்திருக்கிறேன். மூவருக்கும் கிராம சபையிலிருந்தே சன்மானம் கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். இது வலிவேலை அல்ல, உயிர் காக்கும் தொழில் என்று சொல்லியிருக்கிறேன். இப்படி காவல் காக்கின்ற மற்றவர்களுக்கு முதல் மரியாதை எல்லா இடத்திலும் தர வேண்டும் என்று உத்தரவும் இட்டிருக்கிறேன். தங்களை தகுதியானவர்களாக்க இந்த மறவர்கள் இடையறாது முயற்சி செய்ய வேண்டும் என்று குடிபோதையில் இருப்பதோ அல்லது வேறு குழப்பத்தில் ஈடுபடுவதோ மிக பெரிய தண்டனைக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அங்கிருந்து கல்லணைக்கும், கல்லணை வழியாக பழமநேரிக்கும், பழமநேரி வழியாக திருவையாற்றிற்கும், திருவையாற்றிலிருந்து பழைய பாறைக்கும் செய்தி சொல்ல ஆட்கள் நியமித்திருக்கிறேன். தஞ்சைக்கு ஆட்கள் வருவார்கள், பழையாறைக்கும் ஆட்கள் வருவார்கள்.
இரண்டு பக்கத்திலிருந்தும் படைகள் கிளம்பி திருசீரபுரத்தை அடையும் என்று சொல்லியிருக்க மக்கள் மிக நிம்மதியாக இருக்கிறார்கள். மூன்று முறை இதை செயலாற்ற முடியும் என்பதையும் அவர்களுக்கு நிரூபித்து காட்டினேன். வேறு விதமாக சொல்வதென்றால் தஞ்சையிலிருந்து திருசீரபுரத்திற்கும் திருசீரபுரத்திலிருந்து பழையாறைக்கும் நான் இரண்டு முறை பயணம் செய்துவிட்டேன். வழி நெடுக இருக்கின்ற எல்லா கிராமங்களையும் நான் நன்கு அறிவேன். எல்லா கிராம அதிகாரிகளின் பெயர் கூட தெரியும். இது எனக்கு நம்பிக்கையை கொடுத்தது. அட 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 அடா, என்ன அற்புதம்! அருள்மொழியின் கை தடவி வைத்தியநாதர் கண்ணில் ஊற்றிக்கொண்டார். ஆனால் உத்தம சோழரிடம் பதவியை கொடுத்து விட்டீர்களே, அவர் இதை தொடர்ந்து நடத்துவாரா? இதற்கும் பழையாறை அரண்மனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளும் வழி. ஆனால் பாண்டியர் படையெடுப்பு இருக்காது என்று தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டு வந்தேன். ஏன் என்று கேட்டார்கள். பாண்டிய தேசத்து பெண்மணியை உத்தம சோழர் மணந்திருக்கிறார். அந்த அரச குலத்திலிருந்து பெண் எடுத்திருக்கிறார். எனவே தாக்குதல் அந்த பக்கத்திலிருந்து வர வாய்ப்பே இல்லை. சோழ தேசத்திற்கு ஆபத்து இனி மேலை சாளுக்கியம் கங்க தேசத்திலிருந்துதான் இருக்கும் என்று சொல்ல அவர்களும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டார்கள். உங்களுக்கு சக்கரவர்த்தியாக மாறும் எண்ணம் உண்டா? நிச்சயம் உண்டு. இது என் பொருட்டல்ல, என் தேசத்தின் பொருட்டு. உத்தம சோழரின் ஆட்சி மிக சிறப்பாக இருக்குமேயாயின் என் வேலை குறைந்திருக்கும். ஆனால் உத்தம சோழர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது என் அபிப்பிராயம். எனவே இடையறாது நான் நகர்ந்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. ஆதித்ய கரிகாலனை அநியாயமாக கொன்றார்கள். அது யார் என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லையே. இது குறித்து நீங்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லையா? பல்வேறு முயற்சிகள் செய்திருக்கிறேன். யூகமாக தெரிகிறதே தவிர இன்னார் என்று தெளிவாக கை வைக்க முடியவில்லை. மக்கள் யாரை சந்தேகப்படுகிறார்கள் என்று அறிவீர்களா? உத்தம சோழரை சந்தேகப்படுகிறார்கள். ஆனால் நான் எப்படி சந்தேகப்படுவது? எப்படி குற்றம் சுமத்துவது? அங்கு உண்மையில் ஆட்சி செய்பவர் யார் என்று உனக்கு தெரியுமா அருண்மொழி?
நீங்கள் கேட்கும் கேள்வி எனக்கு புரிகிறது. உத்தம சோழரின் பெயரை சொல்லி ரவிதாசனும் பரமேஸ்வரனும் இங்கு ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தானே சொல்ல வருகிறீர்கள்? ஆமாம், சேர தேசத்து முன் குடுமி அந்தணர்களின் ஆட்சிதான் நடந்து வருகிறது. அந்த அதிகாரம் சகிக்க முடியவில்லை. தொட்டதற்கெல்லாம் சவுக்கடி, ஏளனம், இழிவுபடுத்துதல், கிராம அதிகாரிகளை தரையில் உட்கார வைப்பது, அவர்கள் ஊர் அந்தணர்களை ஆசனம் போட்டு அமர செய்வது, பொது கணக்குகளை சோதனையிட அந்தணர்களுக்கு உரிமை தருவது, அந்தணர்கள் என்ன சொல்கிறார்களோ அதையே முக்கியமாக ஏற்றுக்கொள்வது, மற்றவர் பேச்சை மறுப்பது என்று ஒரு அயோக்கியத்தனமான முரட்டுத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வயலில் கரும்பு போடுவதோ நெல் போடுவதோ என்பதை அந்தணரா முடிவு செய்வது? அந்த நிலத்து வேளாளர்கள் அல்லவா? அந்த வேளாளன் கூட தானாக முடிவு செய்ய மாட்டான். அந்த நிலத்தில் சேற்றில் காலூன்றி நடக்கின்ற கூலியாட்களை கூட்டி வந்து உட்கார வைத்து என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்பான். ஆனால் இங்கே அந்தணர்கள் ஒருவருக்கொருவர் வடமொழியிலேயே பேசி வடமொழியிலேயே முடிவு சொல்கிறார்கள். நெல் விதை, கரும்பு விதை என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். நூற்று முப்பது பங்கு வரி வசூலிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்றின் கீழ் மூன்று பாகம் வரியாக போகிறது. எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை சவுக்கால் அடிக்கிறார்கள். இது என்ன கொடுமை என்றால் எந்த மறவர்களும் அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை. இதுதான் மிகப்பெரிய கோரம். அந்த சேர அந்தணர்கள் அற்புதமாய் கத்தி சுழற்றுகிறார்கள். நெல்முனை கூட பிசுகாமல் ஈட்டி எறிகிறார்கள். அடக்க முடியாத முரட்டு குதிரைகளையும் தட்டி தட்டி பேசி பேசி அடக்குகிறார்கள். கட்டிப்பிடித்து புரண்டு சாய்ந்து தரையில் சரிந்து விடுகிறார்கள். கால்களை தட்டி இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் குதிரைகளை எழ ஒட்டாமல் பட்டினி போடுகிறார்கள். பட்டினி போட்டு மூன்று நாட்களுக்கு பிறகு எழுந்து தள்ளாடுகின்ற குதிரையை சவுக்கால் அடித்து உணவு கொடுக்கிறார்கள். குதிரையின் முரட்டுத்தனம் காணாமல் போகிறது. ஆனால் இது குரூரம் அல்லவா? மிருகவதை அல்லவா? சேர தேசத்து வீரர்களின் வலுவு அபாரமாக இருக்கிறது. மஞ்சு விரட்டல் நடைபெற்றது. இந்த மஞ்சு விரட்டுதல் நடைபெறுவதன் நோக்கம் என்ன? மாட்டை அடக்கி ஆள்வது. நம் சொல்லுக்கு மாடு கட்டுப்படுவது. ஓடுகின்ற மாட்டை கயிறு வீசி இறக்கி நிறுத்துவது.
முட்டை வரும் மாட்டை கொம்பு பிடித்து திருப்புவது அதுதானே? இவர்கள் மிக பயங்கரமானவர்கள். என்ன செய்தார்கள் வைத்தியநாதரே? அருள்மொழி அடிக்குரலில் கேட்டார். மாட்டின் கழுத்தை ஒடித்து கொன்று விடுகிறார்கள். எப்படி? அருள்மொழி முகம் சுருக்கிக் கொண்டு கேட்டார். அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது எந்த இடத்தில் மாடு திருப்பினால் மாடு எதிர் திசை நோக்கி தலை திருப்புகிற போது அந்த திசை நோக்கியே வேகமாக திருப்பி சட்டென்று எதிரே வளைத்து விடுவார்கள். மாட்டின் கழுத்து பட்டென்று உடைந்து அதே இடத்தில் மாடு சுருண்டு செத்துவிடுகிறது. இரண்டு கூரான அம்புகளை எடுத்து கொள்கிறார்கள். திமில் உள்ள மாடு முட்ட வருகின்ற போது சட்டென்று நகர்ந்து அதன் திமில் மீது அந்த இரண்டு அம்பையும் முழு பலத்தோடு எறிகிறார்கள். திமில் அருகே ஹிருதயம் இருக்கிறது அல்லவா? சட்டென்று இரத்த நாள்கள் வெட்டி முதுகு வழியே இரத்தம் வழிந்து மாடு அலைகிறது. மாட்டை திருப்ப திருப்ப அலைய வைக்கிறார்கள். அதன் மீது படாமல் நகர்ந்து கொள்கிறார்கள். மாடு களைத்து போய் முட்டி தரையில் சாய்கிறது. உயிரை கொல்வதை வெற்றி என்று கொண்டாடுகிறார்கள். உங்கள் உணவுக்காகத்தான் கொன்றேன், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மற்றவர்களை நோக்கி கை காட்டுகிறார்கள். இறந்த மாடு உங்களுக்கே என்று பரிகாசம் பேசுகிறார்கள். நெஞ்சு வலிக்கிறதையா, இரவு தூக்கம் வராமல் நெஞ்சு வலிக்கிறதையா, ஏன் இந்த தேசத்தில் பிறந்தோம் என்கிற வேதனையில் நெஞ்சு வலிக்கிறது. இவ்வளவு தப்பான ஆட்கள் நம் தேசத்தை ஆட்சி செய்கிறார்களே, இது சரியா என்ற புலம்பல் வருகிறது. மாட்டுக்கு பிறகு தாசிகள் படும் பாடுதான் சொல்லத்தரமற்றது. அந்த சேர தேசத்து வீரர்களுக்கு வீடுகளில் தங்க பயம். எவரேனும் நெருப்பு வைத்து விடுவார்களோ, சுற்றி தாக்கி விடுவார்களோ, தப்பிக்க முடியாம போய்விடுமோ என்ற பயம். எனவே வெட்ட வெளியில்தான் படுக்கிறார்கள். வெட்ட வெளியில் பெண்டுகளை கொண்டு போய் நிற்க வைத்து துணியை உரித்து அம்மணமாக்கி அனுபவிக்கிறார்கள். எவ்வளவு வேதனை இருக்கும் அவர்களுக்கு. சுற்றிலும் தீபந்தம் நட்டு அம்மணமாக ஆடு என்று வற்புறுத்துகிறார்கள். அப்பெண்கள் பரத்தையர்கள்தான், அப்படி ஆடுகிறவர்கள்தான். ஆனால் வெட்ட வெளியில் ஆட சொன்னால் எப்படி இருக்கும்? மறுத்தால் ஓங்கி வந்து கன்னத்தில் அடிக்கிறார்கள். ஆடிடி என்று சகலமும் அவிழ்த்து எறிகிறார்கள்.
வேறு வழி பெண்கள் ஆடுகின்ற கேவலமும் நடக்கிறது. மதுவை குடிக்க சொல்லி வற்புறுத்தி குடிக்க வைத்துவிட்டு ஆட சொல்லிவிட்டு வயல்வெளியிலேயே கூடி புணர்ந்துவிட்டு பிறகு விடியல் நேரம் குதிரை ஏறி போய்விடுகிறார்கள். குடித்த பெண்கள் வெயில் வர எழுந்திருக்கிறார்கள். இடுப்பில் துணியே இல்லாமல் அலைகிறார்கள். ஊர் போய் சமாதானப்படுத்தி கூட்டி வருகிறது. இதுவும் கேவலம் அல்லவா? இதை கேட்பார் எவரும் இல்லை. கேட்பதற்கு எவருக்கும் வழி தெரியவில்லை. அதட்டி கேட்ட மறவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை நாளை மேலும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.